Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கும் சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகள் எதுவுமே உங்களை அண்டாம இருக்கிறதுக்காக நீங்கள் மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு கால பைரவர் வழிபாடு செய்வது இன்னைக்கு சிறப்புங்க. வில்வ இலையால் அர்ச்சனை செய்து நீங்கள் காலபைரவரை வழிபடும் போது கண் திருஷ்டி எல்லாமே போயிடுங்க. மேலும் உங்ககிட்ட தீய சக்தி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பான ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. ஸோ சிறந்த ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தலாம். ஆனா எந்த நேரத்துல எந்த திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்றத நீங்க கவனமாக கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தேவையில்லாத சில விஷயங்களை நீங்க உங்க திறமையை செலுத்தும் போது அது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் சாதுரியமா நடந்துக்கங்க. விவேகமாக உங்க பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றி நீங்க உங்க பணிகளை வந்து சிறப்பாக செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. இந்த தினம் உங்க தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க மனசுல ரொம்ப நாளா சில குழப்பங்கள் வந்து அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நீங்காமல் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் கூட இப்பொழுது உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே நன்மைகள் அதிகமாக நடக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் கூட நீங்க பழகும் போதும் சரி, அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்க சொந்த பந்தங்கள், உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு நீங்க நெருக்கமான அனைவரோடும் பழகும் போதும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுசரித்து போயாகணுங்க. விட்டு கொடுத்து போறதுனால கெட்டு போக மாட்டீங்க. அதனால கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொண்டால் நீங்களே எதிர்பார்க்காத பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கெயின் பண்ண முடியுங்க. புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சில பேச்சுக்களை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பயனற்ற வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், விவாதங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. எந்த விஷயத்தை பேசினாலும் அதுல உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் அல்லது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணும். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கொண்டு நீங்க நேரத்தை வீணடிக்காம தேவையில்லாத அரட்டைகள்லாம் பேசாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் நல்ல ஒரு மனத்தெளிவும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. கொஞ்சம் அவுட்டிங் போகலாங்க. ஜாலியாக அவுட்டிங் போகும்போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் முழுமையான மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. செலவுகளை நீங்க அதிகமாக செய்யக்கூடாதுங்க. இன்னைக்கு ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இனிமையான மாலை நேரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்காக ஸ்பெஷலாக சில விருந்தினர்கள் திடீர்னு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சொந்த பந்தங்களோடு சேர்ந்து மாலை நேரத்தை நீங்க ஸ்பெஷலாக என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில அருமையான புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காதல் வாழ்க்கையில காத்திருக்குங்க. ஆனாலும் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு நீங்க சில தவறான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் உங்க காதலர் கூட பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சென்டிமெண்டலாக சில பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதனால உங்களது காதலருடனான உறவுல வந்து பாதிப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றமைக்காக உங்கள் அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஸ்பெஷலான அட்டென்ஷன் கிடைக்குங்க. எல்லாருமே உங்களை வந்து ஒரு மதிப்போடு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல காரியங்கள் ஒன்றை நீங்கள் உங்களது பணிகளை வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சில பணிகளை வந்து செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எல்லாருமே உங்களையே பார்ப்பாங்க. உங்களுடைய அட்டென்ஷனோடய எல்லாருமே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் மதிப்பு கூடக்கூடிய யோகம் உங்கள் அலுவலக பணிகளில் இருக்குங்க. ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். பாடல் கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது என்ன எந்த விஷயங்களும் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன மூட் அவுட்டாக மா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க மூடு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட சேர்ந்து இந்த தினம் நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் மௌனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை எந்த விதமான தகாத வார்த்தைகளாலும் பேசாமல் இருக்கிறது இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் தகாத செயல்பாடுகள் எதுவுமே இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. உங்களது வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் சரிங்க, எந்த உறவுகளோட நீங்க வந்து பழகினாலும் சரி, உங்க கடமைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்க கடமை உணர்வோடு நீங்க செயல்படும் போது நீங்கள் அதிகமான காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. அது எல்லாருக்குமே பிடித்தபடி அமையும். உத்தியோகத்துல புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் சூப்பராக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்ல வியாபாரிகள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளும் இருக்கும். சிறப்பான நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் நிதானித்து உங்க வேலையில வந்து திறமைகளை வந்து முழுமையாக வெளிப்படுத்த நேரம் மற்றும் விவேகத்தோடு செயல்படுங்கள். கடமை உணர்வோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து சாண்டில் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர். ரெண்டுமே நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைது நண்பர்களே. மேலும் உங்கள் அப்பியரன்ஸே இன்னைக்கு நல்ல ஒரு பொலிவாக இருக்கும். தோற்ற பொலிவில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம், நல்ல மாற்றங்கள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுங்க. இன்றைய தினம் உங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை புதிய விதமான அனுபவங்களும் உங்களுக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களது நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான நல்ல ஒரு அனுபவத்தை பெற்றுத்தரும் மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விவேகம் தேவைங்க, வேகம் தேவையில்லை. மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வரலாம். அந்த நேரத்தில் ஒரு பிரேக் போட்டு நிதானமாக யோசிச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதிகமான வெற்றிகள் நீங்கள் பெற முடியுங்க. உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் சாதுரியமாக விவேகமாக உங்கள் திறமைகளை நீங்கள் வந்து சிறப்பாக வெளிப்படுத்துங்க. இந்த தினம் நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. எல்லா காரியங்களும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.